ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனச்சாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகிப் போவார்கள். விவாகம் பண்ணாதிருக்கவும் விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோட அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டும் என்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். அதாவது இந்த வசனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, கடைசி நாட்கள்ல சில தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லிக் கொள்ளுகிற சில மனிதர்கள் நாம திருமணம் பண்ணக்கூடாது, திருமணம் இல்லாத அழைப்புன்னு சொல்லி நம்மளை கட்டாயப்படுத்துவாங்க. இன்னொன்னு, அதாவது காமம் மோகம்.